கோவை சிவானந்தா காலனி பகுதியில் பனை தென்னை கள் இறக்கி விற்பனை செய்ய தமிழக அரசு அனுமதி வழங்க வலியுறுத்தி தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கம் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் நாராயண நாயுடு விவசாயிகள் சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கம் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி.ஆர். பாண்டியன் மற்றும் பாபு தலைமையில் 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்றனர். உண்ணாவிரத பந்தலில் விவசாயிகள் பானை மற்றும் பாட்டில்களில் கள் வைத்தும் கள்ளை குடித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தென்னை பனை மரங்களில் கள் இறக்குவதற்கு அனுமதி வழங்க வேண்டும். ஏற்கனவே கள் உணவுப் பொருள், அது பாரம்பரியமான இயற்கையாக உருவாக்கக்கூடிய கல்லை விற்பனை செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் தமிழ்நாடு அரசு ஏற்க மறுக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு திட்டமிட்டு மது விற்பனையை அதிகப்படுத்துவதற்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற குடும்பங்களை எல்லாம் மது விற்பனை என்கிற பெயரால் அவர்களை குடும்பங்களை அபகரிப்பதற்கு, நலிவடைய செய்வதற்கு திட்டமிட்டு செயல்படுகிறது. எனவே கல்லையும் இறக்கி விற்பனை செய்கிற பெண் விவசாயிகள் இந்த கொங்கு மண்டலத்தில் நிரம்ப இருக்கிறார்கள். அவர்கள் மீது கள்ளச்சாராய வழக்கு, விஷச்சாராய வழக்கு போட்டு அவமானப்படுத்துகிறது திமுக அரசு. இதனை வன்மையாக கண்டித்து தான் இன்றைய தினம் இந்த உண்ணாவிரதத்தை கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்கிற உண்ணாவிரத போராட்டத்தை கோவை நகரத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அரசியல் கட்சிகள் சட்டமன்ற தேர்தல் பணியில் இறங்கியிருக்கிறார்கள். ஆனால் மக்களுடைய கோரிக்கையை ஏற்க மறுக்கிறார்கள். இந்த கொங்கு மண்டலத்தில் தென்னை அதிகம் சாகுபடி செய்யப்படுகிறது. இந்த தென்னையிலிருந்து விளைவிக்கக்கூடிய தேங்காய்க்கு ஒரு குறைந்தபட்ச ஆதார விலை நிரந்தரமாக கிடைப்பதில்லை. ஆகவே மாற்று வருவாயை ஈட்டுகிற வகையில் பாரம்பரியமான மருத்துவ குணம் கொண்ட உணவுப் பொருளான கல்லை விற்பனை செய்தால் காவல்துறையை கொண்டு அடக்குமுறையை ஏவுகிறது. இதை முதலமைச்சரிடம் நாங்கள் மது ஒழிப்பை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்துங்கள் என்று கேட்டால் முதலமைச்சர் சொல்லுகிறார், புதுச்சேரி, கேரளா, ஆந்திர, கர்நாடக, தெலுங்கானா மாநிலங்களில் மது விற்பனையில் இருக்கிற போது தமிழ்நாட்டில் எப்படி மது ஒழிப்பு சாத்தியம் என்கிற கேள்வியை வைக்கிறார். நான் இன்றை கேட்கிறேன், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் ஒரு உண்மையான அரசியல் தலைவராக இருந்தால் நீங்கள் சொல்லுகிற புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் மதுவும் விற்பனை செய்யப்படுகிறது, கல்லும் விற்பனை செய்ய அனுமதி இருக்கிற போது ஏன் தமிழ்நாட்டில் மறக்கிறீர்கள்? உங்களுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டில் உங்கள் அரசினுடைய வருவாயை பெருக்குவதற்கு, மனித உடல் உழைப்பை சுரண்டுவதற்கு, நீங்கள் மது விற்பனையை தீவிரப்படுத்துவதற்கு கல் விஷச்சாராயம் என்கிற பெயரில் அவர்களை மிரட்டலாமா?
எனவே உடனடியாக கல்லுக்கான அனுமதியை வழங்க வேண்டும். கல் இறக்கி விற்பனை செய்கிற விவசாயிகளுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். அண்டை மாநிலமாக இருக்கிற கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் கல்லை கொண்டு சென்று விற்பனை செய்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும். தேங்காயிலிருந்து தேங்காய் எண்ணெயை உற்பத்தி செய்து பொது விநியோக திட்டத்தில் விற்பனை செய்ய வேண்டும். பாமாயில் விற்பனைக்கு தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தி தான் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை இன்று நடத்தியிருக்கிறோம். இந்த போராட்டம் ஏதோ அரசியல் தூண்டுதலால் நடைபெறுகிற போராட்டம் இல்லை, இது விவசாயிகளுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான போராட்டம். இந்த போராட்டத்தை நாங்கள் தீவிரப்படுத்துவோம் என எச்சரிக்கை செய்கிற வகையில் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தீவிரப்படுத்த வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களை விற்பனை முகவர்களாக தமிழ்நாடு அரசு நியமித்து அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவிகளுக்கே களங்கம் விளைவிக்கிறது. இந்த நிலையில் இந்த விவசாயிகள் மீது காவல்துறையை தூண்டிவிட்டு வழக்கு போட்டு கள் விற்பனையை எப்படியாவது தடுத்து மது விற்பனையை கூடுதலாக்க வேண்டும் என்கிற நடவடிக்கையில் ஈடுபடுகிறது. ஆனால் எதிர்கட்சியாக இருந்தபோது இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மது ஒழிப்பிற்காக போராட்டம் நடத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டில் விதவைகளுடைய எண்ணிக்கை கூடி போய்விட்டது என்று சூளுரைத்த ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஆட்சி காலத்தில் அது மேலும் வலுவாக தீவிரமடைந்து வருவதை ஏன் நீங்கள் கருத்தில் கொள்ள மறுக்கிறீர்கள் என்றுதான் நீதி கேட்டு பெண்கள் இந்த போராட்ட களத்திற்கு வந்திருக்கிறார்கள்.